நீலகிரி மாவட்டம் கூடலூரில் தனியார் வணிக வளாகத்தில் ஆடவர்களுக்கான காலணிகள், ஆடைகள் விற்பனையகங்கள் இயங்கி வருகின்றன. இந்த நிலையில் கூடலூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வரும் நிலையில் இன்று மக்கள் அதிகம் கூடும் இடமான கூடலூர் நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் வணிக வளாகத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இது சம்பந்தமாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்ததின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த கூடலூர் தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த தீ விபத்து சம்பந்தமாக காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
நான் சொல்லிக்கிறேன்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.